வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் நடித்த மாப்பிள்ளை திரைப்படம் எடுத்த இடத்த தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோங்க.
மானின் இரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே.
இந்த திரைப்படத்தில் Telugu super star Chiranjeevi sir ஒரு முக்கியமான சண்டை காட்சியில் நடிச்சிருப்பாருங்க.
என்னங்கடா குரல் கொடுக்குறீங்க? தப்பமா?
கதாநாயகியாக அமலா மேடம் நடிச்சிருப்பாங்க. முக்கிய கதாபாத்திரத்தில்
அவங்க உங்க வேலையை ஒழுங்கா செய்யணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். உடம்புல எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி செஞ்சிருப்பீங்க.
ஸ்ரீவித்யா மேடம் நடிச்சிருப்பாங்க.
See, I am very decent man from decent family. Yeah. நமக்கே வேலை கிடையாது, மண்ணாங்கட்டி ஒண்ணும் கிடையாது. அலைஞ்சிட்டு இருக்கோம் வேலைக்காக. யா.
1989ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியாகிய இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படம் வெளியாகி இன்றுடன் 35 வருடங்களாகிறதுங்க. 35 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம்.
அத்த மகராசி அத ஊர் முழுக்க பேசி கொட்டு மேளம் கொட்டி வாசி.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வீடியோவில் இந்த திரைப்படம் எடுத்த 3 லொக்கேஷன் நம்ம கண்டுபிடிச்சிருக்குங்க. அந்த 3 லொக்கேஷனில் இருக்கக்கூடிய காட்சிகளோட இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளோடும் அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
ஊரு வம்ப பேசும் அட உண்மை சொல்ல கூசும், ஓடும் நூறு வேஷம் தினம் பொய்ய சொல்லி ஏசும்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவூருங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம தாம்பரத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அதாவது நம்ம பல்லாவரம் டு குன்றத்தூர் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ரூட்டில் தாங்க இந்த இடம் இருக்குது.
வேறு வேலை உனக்கு இல்லையே, என்னை கொஞ்சம் காதலி.
இங்கே பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. இது வந்து புதன் பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க. எந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க மாப்பிள்ளை திரைப்படத்தினுடைய ஒரு சண்டை காட்சியும் ஒரு பாடல் காட்சி எடுத்திருக்காங்க. அந்த காட்சிகள் என்னென்ன என்பதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரிய பங்காசி.
கோயில் திருவிழாவில் நம்ம ரஜினிகாந்த் சார் கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு மொட்டை பாஸ் கூட சிலம்பு சண்டை போடணுன்ற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
மாப்பிள்ளை ஆறுமுகம் கண்ணை கட்டிக்கிட்டு சொக்கனோட சண்டை போடுவாருன்னு உங்க எல்லா
சண்டை காட்சி ஆரம்பிக்கும் போது ரஜினிகாந்த் சார் எல்லாரும் தோளில் தூக்கிட்டு வருவாங்க. அந்த காட்சி இந்த கோயில் வாசப்படியில் தான் எடுத்துருப்பாங்க.
சண்டை காட்சி ஆரம்பிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த தெரு முக்கோணம் மாதிரி இந்த இடத்துல தாங்க ஆரம்பிப்பாங்க. அந்த சண்டை காட்சியில் நல்லாவே இந்த இடத்த காமிச்சிருப்பாங்க. ஸ்ரீவித்யா மேடம் மேடையில் இருக்கும்போது நம்ம ரஜினிகாந்த் சார் கம்பா அடிப்பார் பார்த்தீங்களா, அந்த காட்சி எடுத்த இடம் இதுதாங்க. இந்த காட்சி எடுத்த இடம் இதுதான் என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் சார் மட்டும் பாசம் சண்டை போடும்போது பின்பக்கமாக பாருங்கள், அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அந்த மேடை இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க பாருங்கள். சண்டை காட்சியில் மொட்டை பாசை கொண்டு போய் ரஜினிகாந்த் சார் ஒரு மரத்தில் தள்ளிவிட்டு வராங்க. அந்த மரம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மரம் தாங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுற காட்சியில் நல்லா அந்த கோயிலோட கோபுரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. நல்லா தோரணம்லாம் கட்டி அந்த கோயிலெல்லாம் அழகுபடுத்தியிருப்பாங்க. ரஜினிகாந்த் சார் தனக்கே உரிய பாணியில் அவருடைய கம்பு மேலே வந்துட்டோடனே அவர் மேலே இருக்கக்கூடிய மாலை வந்து அவர் கழுத்தில் விழும் பார்த்தீங்களா, அந்த காட்சி எடுத்த இடம் கரெக்டாக நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த முக்கோணம் மாதிரி இதுக்கு எதிரில் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல தான் அந்த கம்பு நட்டுருந்தாங்க சாட்சியாக பார்த்தீங்கன்னா அந்த சண்டை காட்சி ஆரம்பிக்கும் பொழுதே அந்த முக்கோணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கம்பு நட்டுருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. என்னோட ராசி நல்ல ராசி என்ற சூப்பர் ஹிட் பாடலும் இந்த கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரிய பங்காசி.
இந்த பாடல் காட்சியில் அந்த கோயிலோட கோபுரமும் அந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மரங்களையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
கோடியில ஒருத்தனுக்கு ராசி உச்சத்திலே, எந்த குறைகளுமே அவங்கிட்டத்தான் தேடி வந்ததில்லை.
இந்த முக்கோணமாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் சார் ஆடுற மாதிரி கூட ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. நான் ஏன் திரும்ப திரும்ப இதெல்லாம் காமிச்சு உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த இடம்தான் இந்த பாடல் எடுத்த இடம், சரியான லொக்கேஷன் என்பது உறுதித்தன்மைக்காக காட்டுறேன். ஏன்னா இதே போல் லொக்கேஷனில் ஒரு சில கோயில்கள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்குது, அங்கேயும் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நீங்கள் அந்த கோயிலோட இந்த கோயிலை சேர்த்து நீங்கள் எதுவும் குழப்பிக்கூடாதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உண்மைத்தன்மை உறுதித்தன்மை வேண்டும் என்பதற்காக தான் இந்த காட்சிகளை மீண்டும் மீண்டும் காமிக்கிறேங்க.
ராணியம்மா மனசு வச்சா நன்மை உண்டாகும், நல்ல பேச்ச கேட்கலன்னா வீடு ரெண்டாகும்.
இது வரைக்கும் நம்ம பார்த்த காட்சியெல்லாம் கோவூரில் எடுத்ததுங்க. இந்த கோவூர்லேருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருநீர்மலைங்க. இந்த திருநீர்மலையில் தாங்க ரஜினிகாந்த் சாருக்கும் அமலா மேடமுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
எந்த இடத்துல கல்யாணம் சொன்னேன்? திருநீர்மலை.
ஓம் த்ருவந்தே ராஜா வருணோ த்ருவந்தேவோ
இந்த இடத்துல தாங்க நம்ம Telugu super star Chiranjeevi sir வர மாதிரியும் காமிச்சிருப்பாங்க.
இந்த இடம் எனக்கு புதுசுதான். நான் யாருன்றதை அப்புறம் சொல்றேன். மேல என் அண்ணா கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. அதை
நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மண்டபத்துக்கிட்ட தாங்க வில்லன்கள்லாம் காரை விட்டுட்டு இறங்கி ஓடி வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
கிருஷ்ணரா
இந்த படிக்கட்டு மேலே அப்படியே ஸ்டைலாக அவர் நடந்து வர மாதிரி ஒரு காட்சியும் எடுத்திருப்பாங்க. சிரஞ்சீவி சார் சண்டை போடுற காட்சியில் பின்பக்கமாக தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச்சி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, நுழைவு பகுதி. இந்த இடம் நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள். ரஜினிகாந்த் சாருக்கும் அமலா மேடமுக்கும் திருமணம் நடக்கிற மாதிரி காட்சி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மண்டபம் தாங்க எடுத்திருப்பாங்க.
மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுப.
இந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்காக ஸ்ரீவித்யா மேடம் வருவாங்க. அவங்க அடியாட்களை கூட்டு வரும்போது இந்த படிக்கட்டு மேலே ஏறி வர மாதிரி தான் காட்சி எடுத்திருப்பாங்க.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.
இந்த மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, இந்த படிக்கட்டு மேலே ஏறி தாங்க ஸ்ரீவித்யா மேடம் மேலே போகிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
கீதா,
ஸ்ரீவித்யா மேடம் பேசக்கூடிய காட்சியில் பின்பக்கமாக பாருங்கள், இந்த தூணு இந்த சிற்பங்கள்லாம் நல்லா கவர் ஆகிருக்கும் பாருங்கள்.
கீதா, பெத்த அம்மா கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம ஏமா திருட்டுத்தனமா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்.
சிரஞ்சீவி சாரும் ரஜினிகாந்த் சாரும் பேசிக்கூடிய ஒரு காட்சியில் பின்பக்கம் பாருங்கள், இந்த தூண் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
அண்ணே, சும்மா சொல்லக்கூடாது, பொண்ணு விட அத்தை தூள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சிங்க. இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்துலேருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் தருமபுரியிலேருந்து போகணுன்னா 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியில் தாங்க இந்த திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி முழுக்க முழுக்க எடுத்திருப்பாங்க. ஸ்ரீவித்யா மேடம் மிரட்டி பத்திரத்தில் கையெழுத்து வாங்கின மாதிரி ஒரு காட்சி தியேட்டரில் எடுத்திருப்பாங்க.
அந்த பத்திரத்தை எடு. தங்கச்சி, இப்போது ஒரு கையெழுத்து போடு.
என் உயிரே போனாலும் நான் இதுல கையெழுத்து போட மாட்டேன்.
ரஜினிகாந்த் சார் வில்லங்களை புரட்டி புரட்டி போட்டு எடுக்கிற இடம் இதுதாங்க. பாருங்க, பின்பக்கமாக பாருங்கள், அந்த அருவி தெரியுது பார்த்தீங்களா? அப்போ தண்ணி வெள்ளையாக இருக்குது, அப்போ ஒரு மாதிரி செம்மண் கலரில் தெரியும் பாருங்கள். அமலா மேடம் எல்லாம் காரில் மாட்டிக்கிட்டு இந்த தண்ணியில் அடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. ரஜினிகாந்த் சார் போய் காப்பாற்றுவார் பார்த்தீங்களா, அந்த இடம் அந்த அருவிக்கு மேல் பகுதியில் எடுத்த மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. கார் அப்படியே மேலே இருந்து கீழே விழும் பார்த்தீங்களா, இந்த பள்ளத்தாக்கில் விழுற மாதிரி தாங்க எடுத்திருப்பாங்க அந்த காட்சியை. இங்கே ஒரு தொங்கு பாலம் இருக்க மாதிரியும் அந்த தொங்கு பாலத்து மேலே ஸ்ரீவித்யா மேடம் மாட்டிக்கிற மாதிரியும் அதை ரஜினிகாந்த் சார் காப்பாற்றுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த தொங்கு பாலம் உண்மையிலேயே இந்த இடத்துல இருந்ததா இல்லை அந்த படத்துக்காக செட் பண்ணாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. அதற்காக தான் அந்த காட்சியை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் இந்த தண்ணி பார்த்தீங்களா, இதுக்கு மேலே தான் தொங்கு பாலம் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க.
வில்லன்களை அனைவரையும் போலீஸ்காரங்க கைது பண்ணி கூட்டு போகிற மாதிரி ஒரு காட்சியும் இதே இடத்துல எடுத்திருப்பாங்க.
விளங்க மாட்டேன் வேணாம், விலங்கு நானே வச்சிருக்கேன். பின்னால யூஸ் ஆகும்னு முன்னாலே வேலூர்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன்.
இப்ப எதுக்கே அந்த டீடைல்ஸ் எல்லாம்?
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
யூடியூப் சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காமல் அமுத்துங்க, சரிங்களா?